பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா மேக்கப்பே போட முடியல, ரொம்ப அழுகுறாங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு போட்டு விட்டுருக்கோம் பாப்பாவுக்கு.
சரி சரி, தோடு போடுங்க பாப்பாவுக்கு.
பாப்பாவுக்கு அம்மாவுக்கு போட்டு நான் அவனுக்கு போட்டு விட்றேன். இதை போட்டுவிட்டு அம்மா காதில் போட்டுவிடு. கோவத்தை பாருங்க. இதை பண்ணி அம்மா காதில் போட்டு விடுந்தா.
தோடு போடுற, அம்மளை தோடு போடுறா.
அம்மா போட்டு விடுந்தா.
அந்த தோடு வேணாம், வேறு தோடு போடு.
இது அம்மாவுக்கு போட போகுது, எனக்கு போட்டு விட போகுது. அம்மாவுக்கு போட்டுவிடும், காதில் போட்டுவிடும். ஏன்டா ஏன் அழகா இருக்கடா. இன்னும் கொஞ்சம் மேக்கப் போட்டா இன்னும் சூப்பரா இருக்கும். நடந்து போங்க, நடந்து வாங்க. ரிசோர்ட்டு போயிட்டுருமா? வாங்க, ஆச்சி விட்டு போயிட்டு நடந்து போயிட்டு நாங்கள் போய் ஆச்சி விட்டு போயிட்டு வரோம்.
ஆ
வாங்க, நம்ம ஆச்சி விட்டு போயிட்டு வாங்க, நடந்து போவோம். அம்மா கை பிடிக்க போவோம்.
அவளே சூப்பர் சூப்பர்.
சூப்பர், ரெண்டு பேரும் அழகா இருக்கீங்கன்னு சங்கு கட்டிக்கல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கோகுலாஷ்டமி. கோகுலாஷ்டமிக்கு வந்து நிலா பாப்பாவுக்கு வந்து ராதை வேடம் தான் போட்டிருக்கோம். ராதை வேடம் பாப்பாவுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு சொல்லுங்கள். அதேமாதிரியே நாத்தனார் பையனுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிருஷ்ணர் வேடம் போட்டிருக்கோம். ரெண்டு பேருக்கும் ராதை கிருஷ்ணர் வேடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு சொல்லுங்கள். அதையும் பார்த்தீங்கன்னா போன வருஷம் பாப்பாவுக்கு வந்து கிருஷ்ணர் வேடம் போட்டோம். அதனால் இந்த வாட்டி நான் வந்து ராதை வேடம் போட்டிருக்கேன். பாப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து செட்டாக விற்கிறாங்க. விடுமா விடுமா, இது உனக்கு தான்.
கூட கூட வச்சுக்கோ வச்சுக்கிட்டு.
போன வருஷம் நாங்கள் வாங்கலை, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நாங்கள் வந்து ரெடி பண்ணி பாப்பாவுக்கு கிருஷ்ணர் வேடம் போட்டோம். இந்த வட்டம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சீதை மேக்கப் போட ஆரம்பிச்சிருவோமா? பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா பட்டு பாவாடை சட்டை தான் வந்து மேக்கப்புக்கு எடுத்திருக்கோம்.
கீழே விழுந்துட்டாங்களே, இதை எடுத்தாரா பாரு.
அப்போ பாவாடை கூட கொஞ்சம் லேட்டாக போட்டுக்கலாம். மேலே ஃபஸ்ட்டு மேக்கப் பண்ணுமா?
ஃபஸ்ட்டு மேக்கப் போட்டு பிரியா.
மேக்கப் மேலே போடுவோம். அமுலு அமுலு அமுலு, மூஞ்சி கட்டுற மூஞ்சி கட்டுற கொஞ்சமாக லைட்டாக.
பாப்பாவுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மேக்கப் போடுறோம் நம்ம.
ஆமாம், இது நான் மேக்கப்பே போட்டது கிடையாது பாப்பாவுக்கு.
இது வரைக்கும் பாப்பாவுக்கு மேக்கப் போட்டு கிடையாது, இப்போ ஃபஸ்ட் டைம் மேக்கப் போடுறோம்.
ஏ கண்ணுக்கு குத்தி போடும்.
பார்த்து பார்த்து.
உனக்கு தான் அது எல்லாமே. பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் மேக்கப் பொருள்னு வந்து எதுவுமே யூஸ் பண்ணது கிடையாது. பவுடர் மட்டும்தான் அடிப்பேன். இன்னைக்கு தான் வந்து ஃபவுண்டேஷன்லாம் பாப்பாவுக்கு கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கட்டும்னு யூஸ் பண்ணுறேன்.
கீழே விழுந்துட்டாங்களே.
என்னடா ஆடு வருதா? இல்லை ஆடு வருதான்.
இல்லை, ஏதாவது கீழே பொட்டு விழுந்துட்டு பிரியா.
அப்படியா? இரு, அப்பா எடுத்துருவாங்க. இரு இரு. மூஞ்சி கட்டுற மூஞ்சி கட்டுற மூஞ்சி கட்டுற. இங்கே பாரு, இங்கே இங்கே. இங்கே இங்கே. அது எடுக்கலாம் எடுக்கலாம் தவச்சு. அம்மா லைட்டாக பவுடர்.
என்ன மேக்கப்
பாதிலே பாதிலே ஓடுனா.
போட முடியா? மேக்கப் போட முடியாமலே?
இங்கே அம்மா மடியில் உட்காந்துக்கிங்க, அதான் உனக்கு கட்டுவா.
ஆ வாங்க, மேக்கப் போட உட்காந்து போங்க. எங்கே ஓடுற நீ?
உட்காரு உட்காரு.
உட்காரு உட்காரு. எங்கே ஓடுற? உட்காரு. நீ ஊருக்கு வரலையா? நீ ஊருக்கு வரலையா? நீ
தோத்தோ பாரு, தோத்து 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 தோத்தோ.
ஊருக்கு வரலையா நீ? சரி, நான் அப்படி நான் போக முடியும் நம்ம?
சரி, நம்ம ரெண்டு பைக் எடுங்க, நம்ம போவோம்.
ஆ போவோம். நீ வரலையில மேக்கப் போட்டால் போவோம், அழைச்சி போவேன்.
பைக் எடுத்துட்டு வாங்க.
ஏ அப்பா, இந்த புல்லா கொண்டு எல்லாமே இருக்கு உனக்கு.
வரணும்னு ஓடுதே பிரியா.
ஆமா, போட முடியல நம்மளால. இங்க எல்லாமே உங்களுக்காக செட்டா இருக்கு பாருங்கடா. கையில போடுறதெல்லாம் அது மண்ணி அறுத்து போடாதீங்க. அறுத்து போடாதீங்க. அம்மா போட்டு விட்டா அழகா போட்டு விடுறேன். காட்டுறா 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 காட்டுறா, அங்க காட்டு காட்டுறேன் சொல்லுண்டு. எட்டி சக்கரட்டி ஏன்னா ஃபுட்பாலா தங்க புள்ள ஆகாட்டு. கை காட்டு கை காட்டு.
ஏன் அமுலு, ஏன் அழுவுற? போட்டுக்கடா பவுனு. பிரியா, இந்த நல்லா இருக்கா பிரியா?
இது அவ்வளோ நல்ல சுமாரா இருக்கு. இந்த தோடு போட்டு விடுவோம்.
இந்த
இது இது நல்லா இருக்குல்ல, இதை போட்டு விடுவோம். இது வேண்டாம்.
நான் மாற்றி போட்டேன் பிரியா. தோட தோட.
அப்படியா?
ஆ
ஆமா. எங்க ஐயா அந்த தோடு அதை எடுங்க.
காட்டு காட்டு காட்டு.
இதை போடணும். இது கூட அழகா இருக்கு மூஞ்சிக்கு. இது நல்லா இருக்குல்ல.
சரி, இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இதை எங்கடா அந்த தோடு? என்னடா தோடுது இவ்வளவு பெருசா இருக்கு. ஓகே பாரு, அப்பா பாரு, அப்பாட்ட அப்பாட்ட காட்டுங்க, அப்பாட்ட.
சிவ சிவ
இருப்பா இருப்பா இருப்பா.
எல்லாத்தையும் எடுத்து எடுத்து விட்டுருது.
இப்படி இருக்கணுக்கா. ஏக்கா, இந்த இப்படி இருக்கணும்.
இந்த
இந்த தோட போகிற அமுலு.
பாப்பாவுக்கு பாத்தீங்கன்னா மேக்கப்பே போட முடியல, ரொம்ப அழுகுறாங்க. எங்களால முடிஞ்ச அளவுக்கு போட்டு விட்டுருக்கோம் பாப்பாவுக்கு.
சரி சரி, தோடு போடுங்க பாப்பாவுக்கு.
பாப்பாவுக்கு அம்மாவுக்கு போட்டு நான் அவனுக்கு போட்டு விடுறேன். இந்த இதை போட்டு அம்மா காதுல போட்டுவிடு. கோவத்தை பாருங்க. இதை பண்ணி அம்மா அம்மா காதுல போட்டு விடுந்தா.
தோடு போகிற அமுலு, தோடு போடுறா.
அம்மா போட்டு விடுந்தா.
அந்த தோடு வேணாம், வேறு தோடு போடு.
இது அம்மாவுக்கு போட போகுது, எனக்கு போட்டு விட போகுது. அம்மாவுக்கு போட்டு விடும், காதுல போட்டு விடும். ஏன்டா ஏன் அழகா இருக்குடா. இன்னும் கொஞ்சம் மேக்கப் போட்டா இன்னும் சூப்பரா இருக்கும். நடந்து போங்க, நடந்து வாங்க. ரிசோர்ட்டு போயிட்டுருமா? வாங்க, ஆச்சி விட்டு போயிட்டு நடந்து போயிட்டு நாங்க போய் ஆச்சி விட்டு போயிட்டு வரோம்.
ஆ
வாங்க, நம்ம ஆச்சி விட்டு போயிட்டு வாங்க, நடந்து போவோம். அம்மா கை பிடிக்க போவோம். வா, ஆச்சி விட்டு போவோம். பைக்ல போ, வா பைக்குக்கு போவா.
நான் பைக்கில் போவோம்.
நடந்து வா போ.
ஆ வாங்க.
பைக்குக்கு வாங்க போ. பைக்குக்கு போ, பைக்குக்கு பைக்குக்கு வாங்க.
அமுலு, என்னடா சுத்தல மேக்கப் பண்ண முடியலையே. பீ போகுது.
ஊது ஊது ஊது. அம்மா ஊதுட்டாங்க.
ஐயோ, எடுத்து விடுது பிரியா.
நீ ஊது ஊது ஊது.
எடுத்து விட்டு தள்ள உள்ளதெல்லாம்.
ஆமா, எல்லாத்தையும் களைச்சிடுறாங்க நாங்க போட போட. ரொம்ப இதே பாத்தீங்கன்னா தலையில போட்டுக்கிற முக்காடே வந்து தெரியல உங்களுக்கு போட்டிருக்கிறது. இல்லைன்னா கையை வச்சு எடுத்துடுறாங்க. வந்து வாயில வச்சுக்கிறேன். புள்ளாங்குழல் ஊதுங்கடா. ஊது நீ அம்மா, நீ ஊது நீ ஊது நீ ஊதுங்க. நான் ஊதுட்டாங்க. அப்படிதாண்டி. ஊதுங்க ஊது ஊது ஊதுங்க ஊதுங்க. ஏ ஊதுங்க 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 ஊதுங்க. ஊதுடா ஊதுடா ஊது ஊது ஊது. ஊதுங்க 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 ஊது. இது அம்மா ஊதுட்டா, அம்மா ஊதுற பாரு, குடு குடு. அம்மா ஊதுற பாரு, பாக்குறியா?
ஆமாம், அப்போ பாப்பாட கொடு.
நீங்க ஊதுங்க, நீங்க ஊதுங்க. போய் ருத்ரனை போய் அழைச்சிட்டு வாங்க, போங்க. போய் ருத்ரனை அழைச்சிட்டு வாங்க. அம்மா ருத்ரனை அழைச்சிட்டு வரேன். அம்மா இங்க வா, பைக்குக்கு போற வா. அம்மா பைக் எடுக்க போறேன். இங்க இருக்க, இங்க இருக்க அம்லு. இங்க பாரு, அம்மா பாரு. ருத்ரன்.
இங்க வரும், இங்க வரும், இங்க வரும்.
அம்லுமா.
வீடியோவா?
ஏ அழகா இருக்குடா ரெண்டு பேரும். இங்க பாருங்க அம்லு, தங்க பொண்ணு. இங்க பாரு, இங்க பாரு.